நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த கேஸை நம்ம ஈஸியாக முடிக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம நிறைய வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலையை செஞ்சு வச்சுருக்காங்க. அதாவது சிவனாண்டி செத்துட்டதா தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் உண்மையே கிடையாது. நம்ம சிவனாண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கொண்டு போய் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவர் ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா சாகக்கூடிய ஒரு கேன்சர் பேஷண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதையும் தாண்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சிவனாண்டி திட்டு வாயை திறந்துடவே கூடாது அப்படின்றதுக்காக தான் கடைசியில் ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டுறதுக்கு அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஏன் தீர்த்து கட்டிட்டாங்க, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்துட்டு இந்த சிவனாண்டிக்கு இன்னமும் உயிர் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டவர் இந்த சிவனாண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வைத்தியம் பண்ணுற ஒரு இடத்துல கொண்டு போய் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தங்க வச்சிடுறாங்க. ஏன்னா சிவனாண்டியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் திரும்பணும். அதே சமயம் இங்கே எல்லாருமா அதாவது அந்த சிவனாண்டிக்கு பின்னாடி இருக்கிற ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டி செத்து தான் நம்பினாதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வந்து விஷய தப்புகளை வந்து பண்ணி மாட்டிக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் விக்ரம் இப்படி பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம இனியா இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவனாண்டியையும் வெளியே கொண்டு வந்து இந்த மாயாவுக்கு எதிராக சாட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வைக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த மாயா முதல்ல சொல்லும்போது பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை மாயாவுக்கும் இனியாவுக்கும் எதனா பிரச்சனையா இருக்குமோ, இதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருந்தாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன விக்ரம் வந்துட்டு இனியா கிட்ட இங்க நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா இனியா இருந்துட்டு அந்த லேடி யார் விக்ரம், பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது மாயா அப்படின்ன உடனே உடனே நம்ம இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டு வேற, அதனால வந்து பார்த்தீங்கன்னா உடனே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இனியா இருந்துட்டு அவங்களோட போட்டோ ஏதாச்சும் இருக்கா விக்ரம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது உடனடியாக நம்ம விக்ரம் வந்துட்டு போலீஸ் பேட்ச்ல ஒரு போட்டோ எடுத்தாங்க பார்த்தீங்களா, ட்ரைனிங் பேட்ச்ல, அந்த ஒரு போட்டோவை எடுத்து அதில் இருக்கிறது இந்த மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இவ தான் அந்த மாயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே நம்ம இனியா இருந்துட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் விக்ரம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது இங்க அவளே தப்பு பண்ணிட்டு உன்னை தப்பு பண்ணதா சொல்லி உன்னை கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்ச பாத்தியா, அதை என்னால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம விக்ரம்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாரா அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம நாட்டு வைத்தியத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவனாண்டி நல்லபடியா குணமாயிட்டாங்க, கேன்சரை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கொடுத்து சரி செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வர ஆரம்பிச்சிருது. இனியா நாளையோட இந்த கேஸ் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவனாண்டியை காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. மீடியா முன்னாடி நிறுத்தி சிவனாண்டி இன்னும் சாகலை, அந்த குற்றவாளி யாரு என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சிவனாண்டி செத்ததா இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே நம்ப வச்சோம், அந்த குற்றவாளி வேற யாரும் கிடையாது இந்த மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்க. நம்ம சிவனாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோட வந்து இந்த மாயாவுக்கு எதிராக சாட்சி சொல்ல போறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அந்த சிவனாண்டியை காப்பாற்றி வச்சிருந்தா எப்படி இருக்கும், இந்த மாயாவை வசமாக சிக்க வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.